காவல்காரன் PM பாரத் மீடியா அப்படின்ற நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன்.
இன்று ஆடிப்பூரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயிலில் தேரோட்டம் நடைபெறுகிறது. நமது நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு சார்பாக மன்னர் திருமலை நாயக்கருக்கு மாலை சூட்டுவதற்காக தேரில் இருந்து மாலை வாங்கி மன்னருக்கு சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நமது நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தேரோட்டத்திற்கு வந்துள்ளது. இங்கே வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து எல்லார்ட்டையும் திரளாக பார்க்குறீங்க. நம்ம மக்கள் வந்து திரளாக எவ்வளோ பேர் கலந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒரே ஒரு ஒற்றை கோரிக்கை தான் வைக்கிறாங்க. எப்பயும் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மரபு பிரகாரம் நம்ம மன்னர் திருமலை நாயக்கருக்கு வந்து மாலை சூட்டுவதை வந்து தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் அப்படின்னு இங்கே இருக்க எல்லா மக்கள் சார்பாகவும் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. இதை மத்திய மாநில அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்பது என்னன்னா, அதாவது இந்த தேரோட்டத்தில் நீங்கள் வந்து எல்லா சமூகத்திற்கும் எந்த மாதிரியான மரியாதைகள் செய்கிறீங்களோ அதே போல் நம்மளுடைய இந்த கோயிலை உருவாக்கி அதை வந்து முழுமையாக மெயின்டைன் பண்ணி அதை வந்து எல்லா வேலைகளும் செய்த மன்னர் திருமலை நாயக்கருக்கும் அதே போன்ற ஒரு மரியாதையையும் அதுக்கு உண்டான ஒரு மாலை அணிவகுப்பையும் செய்ய வேண்டும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கை. அதை வலியுறுத்தி அதை அரசாங்கத்துக்கு தெரிவிக்கும் விதமாக தான் இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்திருக்கிறோம். இதை வந்து காவல்துறைக்கும் சட்டத்துறைக்கும் நம்ம இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பகிர்ந்துட்டு இருக்கோம். நிச்சயமாக இதை வந்து அரசாங்கம் வந்து கணக்கில் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய காலங்களிலாவது இதை முறைப்படி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கை. நன்றி.